கனவா மீனுக்கு வந்து மை எடுக்கிறது வந்து எப்படின்னு பாருங்கள். ஒரு வீடியோ காட்சியாக போடுறேன் பாருங்கள். நம்ம சேனலை முதல்ல பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.
கடிங்க முறை போடவா, பாறை போடவா, முறை போடவா?
முன்ன மீன் வந்து இது போயிட்டாங்க ஆளுங்க.
அப்பா.
இதுக்கு முன்னே ஊருக்கு வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க மீன்.
யார் வந்தது சொல்லுங்க. விடிய முன்ன ஊருக்கு வந்த யார் சொல்லுங்க.
குண்டா இருக்காருல ஒருத்தர்.
ஆ.
கருப்பு கருப்புன்னு பாட்டெலாம் பாடிட்டே போகலாம்.
மீன் வாங்கிட்டு வந்தேன்.
மீன்லாம் கொண்டாந்தாரு இப்போ.
வந்தேன்.
ஆ.
என்ன தெரியும்?
ஆமாம், மூலி.
இப்போ என்ன போட?
இந்த வரல என்ன இறால் என்ன?
450 எது இறால் போடுங்க.
400 ரூபா வாங்கிட்டு போங்க.
என்ன?
எதுப்பா இது? 600 ரூபா.
ஒரே இதாக தான் போவாங்க தஞ்சாவூர் போய்.
நான் என்ன பே பண்ணுறது? நான் என்ன?
அதில் உள்ள விடுங்க.
இந்த போடு.